1 யோவான் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூர்ணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்திலே இருக்கிறோம். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து இருக்கிற பிரகாரமாக நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஏனென்றால் நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூர்ணப்படுகிறது. இதுக்கு முந்தின வசனங்களை நீங்க வாசி பார்த்தீங்கன்னா அதை சொல்லப்பட்டிருக்கோம். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டுடைய வசனம் நமக்கு சொல்லுகிறது, அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் உலகத்தில் இருக்கிறோம்னா, அவர் எப்படி அன்பாக இருந்தாரோ அதை போல நாமும் இந்த உலகத்திலே அன்பாய் இருக்கிறோம். அவருக்குள்ள இருந்த அதே அன்பு, இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே இருக்கும் பொழுது தம்முடைய சீஷரிடத்திலே அவர் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அன்பு வைத்தார் என்று சொல்லி ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது. அதை போல கூட நாமும் கூட அன்பு காண்பிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவேதான் ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு உள்ளத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக என்று சொல்லி. இதற்கு ஒப்பாய் இருக்கக்கூடிய இரண்டாவது கற்பனை, நீ உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று சொல்லி. ஆகவே நாமும் கூட இந்த உலகத்திலே அன்பு கூற கடனாளிகளாக இருக்கிறோம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம் என்று. அப்படியானால் இயேசு கிறிஸ்து எப்படி பிறருக்காக நமக்காக ஜீவனை கொடுத்து தம்முடைய அன்பை காண்பித்தாரோ, அதே போல இந்த உலகத்திலே நாமும் கூட மற்றவர்கள் மீது அன்பு காண்பிக்க கடனாளிகளாக இருக்கிறோம். அந்த அன்பை காண்பிப்பதற்கு ஜீவனையும் கூட கொடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம் என்று சொல்லி யோவான் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது நாம் மற்றவரிடத்திலே அன்பு செலுத்துவதாக காணப்பட வேண்டும். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அன்பும் சகல பாவத்தை மூடும் என்று சொல்லி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் மீது வைத்த அன்பு நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க செய்தது. நாமும் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது மற்றவரிடத்தில் அன்பு காட்டுவோம் என்றால் அவருடைய பாவங்களும் மூடப்படும்படியாய் அவர்களை நாம் மனதார மன்னிப்போம். அவர்களும் தேவ அன்பை பெற்றுக்கொள்வார்கள். நாமும் கூட இந்த உலகத்துல இருக்கிற நாட்களில் நாம் மற்றவரிடத்தில் அன்பு காட்டுவர்களாக இருக்க வேண்டும். நாம் மற்றவரிடத்திலே அன்பு காட்டுவோம் என்றால் அவர்களை நாம் மன்னிப்போம். மற்றவரிடத்திலே நாம் அன்பு காட்டுவோம் என்று சொன்னால் அவர்களுக்கு சத்தியத்தை நாம் அறிவிப்போம். மற்றவரிடத்திலே நாம் அன்பு காட்டுவோம் என்று சொன்னால் அவர்களுக்கு நம்மால் இயன்ற காரியங்களை நாம் மெட்டீரியலாக தேவைப்படக்கூடியவர்களுக்கு நம்மால் முடிந்ததை நம்மிடத்தில் இருக்கிறதை கொடுத்து உதவுவர்களாய் காணப்படுவோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறார். அவர் இருக்கிற பிரகாரமாக அவர் எப்படி இருந்தாரோ அப்படியே நாமும் இந்த உலகத்தில் இருக்கிறோம். நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம் என்று சொல்லப்படுது. அவர் இருக்கிற பிரகாரம்னா அவர் அன்பாக இருந்தார். அந்த அன்புள்ளவர்களாக இந்த உலகத்துல நாம் இருக்கிறோம். அவர் தன்னையே மற்றவர்களுக்காக கொடுத்தார். நாமும் இந்த உலகத்திலே அவனவன் தனக்கானவைகள் அல்ல, பிறனுக்கானவர்களை நாடுகிறவனாக மற்றவர்களுக்குரியவர்களே நாம் பார்க்கிறவர்களாக காணப்படுகிறோம். அவர் இந்த உலகத்திலே இருந்த நாட்களிலே அவர் பிறருடைய காரியங்கள் நமக்காக ஜீவனை கொடுத்தார். நாமும் கூட மற்றவர்களுக்காக ஜீவனையும் கொடுக்க கொடுக்க நாம் கடனாளிகளாக இருக்கிறோம். அவரிடத்தில் இருந்த எல்லாத்தையும் நமக்காக கொடுத்தார். நாமும் கூட நம்மிடத்தில் இருக்கிறதையும் மற்றவர்களுக்கு கொடுத்து மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் உறுதுணையாக இருக்க கர்த்தர் நம்மை பயன்படுத்துகிறார். ஆகவே தான் அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பேதுரு சொன்னார், பொன்னும் வெள்ளியும் என்னிடத்துல இருக்கிற இல்லை, என்னிடத்துல இருக்கிறதை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி அந்த அலங்கார வாசலிலே அமர்ந்திருந்தவனை ஆண்டவர் அன்றைக்கு தூக்கிவிட்டு அவன் குதித்தெழுந்து துதித்து தேவனை மகிமைப்படுத்தினான். அவனும் ரட்சிக்கப்பட்டான். கண்ட அநேக ரட்சிப்புக்குள்ள வந்தார்கள். அதே போல நம்மிடத்துல இருக்கக்கூடிய விசுவாசம், நம்மிடத்துல இருக்கக்கூடிய ரட்சிப்பு மற்றவரிடத்துல வரும்படியாக நாமும் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறதை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் கொடுப்போம். நமக்கு ஆண்டவர் இலவசமாய் ரட்சிப்பை கொடுத்தார். நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை மற்றவர்களும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தை குறித்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிப்போம். நாம் இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்திலே நம்முடைய ஆத்தும ரட்சிப்புக்காக அவர் மனக்லேசப்பட்டார், அவர் பாரப்பட்டாரோ, அவர் இரத்த வேர்வை சிந்தினாரோ, அவர் ஜெபித்தாரோ, அவர் கண்ணீர் விட்டார். அதே போல நாமும் கூட மற்றவருடைய ஆத்தும ரட்சிப்புக்காக ஜெபிக்கிறவர்களாக செயல்படுகிறவர்களாக காணப்படுவோம். அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். அவர் அன்பாகவே இருக்கிறார். இந்த உலகத்திலே நாமும் கூட அன்பாகவே இருந்து அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உள்ளவர்களாக நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும்.